The world is so simple that you don't complicate it. If you want to run a peaceful life, don't complicate. Life is simple. வாழ்க்கை அழகானது. நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணாமல் இருந்தால் போதும். நீங்கள் கஷ்டப்பட்டுறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணுறோம். லைஃப்பில் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் ஈஸி. ஏன்னா அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். நாம் கஷ்டப்பட்டு துயரமாக இருக்க பழகிறோம், ஆசைப்படுறோம், அது பிடிக்குது. மனிதனுக்கு துயரம் பிடிக்குது, ஏதோ ஒரு இடத்துல வலி பிடிக்குது. அதனால பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வளர்ந்தா கூட பெரிய பேய் கதை சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒன்றும் இல்லை, எல்லாரும் மாதிரி ஸ்கூலுக்கு போயிருப்பார், எல்லாரும் மாதிரி படிச்சிருப்பார், எல்லாரும் மாதிரி சம்பாரிச்சிருப்பார். அதுக்கு அப்பாக்கள் ஒரு கதை வச்சிருப்பாங்க பார்க்கணும். எங்கள் அப்பா 10 காசு கொடுப்பார், அந்த 10 காசு எடுத்துட்டு அப்போ மேரி பிஸ்கட் அவ்வளவுதான், ரைட்டு தானே? உனக்கு 10 காசு கொடுத்துருக்காங்க, எங்ககிட்ட இப்போ நீ புழுகிற. அப்போ மனிதனுக்கு என்னன்னா, என் வாழ்க்கை வலி மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோம். ஒரு பீஸ்ஃபுல்லான சிம்பிளான லைஃப்பை நம்ம வாழணும்னு நம்ம நினைக்கல. துயரமே தொடரக்கூடியது, மகிழ்ச்சி என்பது அரிதாக நடக்கக்கூடியது என்று நாமளாக ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கோம். துயரம் தான் எப்பொழுதும் இருக்கும், மகிழ்ச்சி நீடிக்காது என்று நாம நம்புகிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது கெட்டதில் பார்த்தீங்கன்னா சில லேடிஸ்லாம் மீட் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருப்பாங்க. இந்த கசின் குரூப்பில் இருக்கவங்களா இருப்பாங்க. சந்திச்சு பழைய கதைகள் கிசு கிசுக்கள்னு சந்தோஷமாக நாலஞ்சு விஷயங்கள்லாம் பேசி சிரித்து கண்ணுலேருந்து அப்படியே தண்ணியெல்லாம் வர அளவு சிரிப்பாங்க. அப்போ ஒரு ஆண்டி சொல்லுவாங்க, ரொம்ப சிரிச்சுட்டே நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. அப்போ சிரிக்கும்போது கூட நாளைக்கு அழுதுருவோமோன்னு கவலையாக இருக்கு. இன்னைக்கு சிரிப்பு வந்தால் சிரிங்க, நாளைக்கு அழுக வந்தால் அழுங்க. Life is so simple, don't complicate it. Don't complicate it by judging others and judging yourself. இதில் உலகமகா ஜட்ஜிங் எது தெரியுமா? நான் இப்படி தான், இதுதான் இருக்கலே ஒன்னா நம்பர் ஏமாத்து வேலை. நான் இப்படித்தான்னு ஜட்ஜ் பண்ணி வச்சுக்கிறது. அதனால தான் சில நேரத்தில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டா, ச்சே நான் போய் இப்படி பண்ணிட்டேனே, நீங்கள் பெரிய இவர், நீங்கள் போய் இப்படி பண்ணிட்டீங்க. அவன் அவன் 15 வருஷமா ஷோ நடத்திட்டு பழனிசாமி அணின்னு கேட்டதை தாங்க முடியாமல் கதறான் இல்லையா? We believe that the whole world is looking at you people. No, it is not like that, that everybody have their own ways to work. And they don't bother about us. We believe that everybody is looking at us. அதனால தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் என்ன பண்ணுது, நம்மளும் மற்றவனை கவனிக்க வைக்குது. என்னை அவன் எதிர்த்தானா அவனுக்கு எதிராக நான் கவுண்டர் பாயிண்ட் போகிறதுக்கு ஒன்று பண்ணணும்ட்டு கடைசி வரைக்கும் நம்ம வாழ்வதே இல்லை. The very purpose of life is living. வாழ்வதன் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கிறது, அவனை தோக்கடிக்கிறது, இவனை தோக்கடிக்கிறது, வீட்டு வாசலில் காரை நிறுத்துறது, 450 மார்க்கு 10ஆம் வகுப்பில் எடுக்கிறது, 1100 மார்க் இதில் எடுக்கிறது, அதில் எடுக்கிறது. Nothing doing. Be simple, be enjoyable, that is life. அவ்வளோதான். நீங்கள் இதுக்குள்ளே உங்கள் அறிவென்று நினைத்து கொண்டு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தந்திரங்களை அறிவென்று நம்பாதீர்கள். அடுத்தவனை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு பேர் தந்திரம், அது அறிவு இல்லை. ஒரு ஜட்ஜ் பண்ணிட்டு அது சரியான, அதை சரியாக்குறதுக்காக போராடுறதுக்கு பேர் தந்திரம், அது அறிவு இல்லை. மனிதன் அறிவோடு இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு 10 பைசாக்கு பொறாத ஒரு விஷயம் இருக்கும்னா அதுக்கு பேர் அறிவு. உண்மையாக தான். அழகாக அதை தான் அவங்க சொன்னாங்க, கற்றதுனால் ஆய பயன். அவங்க புதுகை பாரதி பேசுனப்ப சொன்னாங்க, நீ படித்தவங்கிறதுக்கான அடையாளம் அதை வச்சு நீ என்ன செய்கிறேங்கிறதுல தான் இருக்குது, எவ்வளோ படிச்சேங்கிறதுல இல்லை. அவ்வளவுதான்.
அறிவை வச்சதுக்கு ஒண்ணுமே இல்லை. அணுகுண்டு தயாரிக்கிறவனுக்கும் அணுசக்தியை சரியா பயன்படுத்துறவனுக்கும் ஒரே மூளை தான். ரெண்டு பேரும் அணுவை வச்சு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சவன். ஒருத்தன் அதை நாட்டுடைய நல்லதுக்காக செய்கிறான், ஒருத்தன் அதை நாட்டை அழிக்கிறதுக்காக செய்கிறான். ரெண்டு அறிவு தானே. வேட்டைக்காரங்கத்திக்கு தோட்டக்காரங்கத்திக்கு வித்தியாசம் இருக்குது. ஒருத்தன் வெட்டுனா முடிஞ்சிரும், ஒருத்தன் வெட்டுனா வளரும். உன் கத்தி என்ன வேலை பார்க்குதுங்கிறது தான் இங்கே முக்கியம். ரைட்டு தானே? அப்போ உங்கள் ஜட்ஜ்மெண்ட் இங்கே என்ன வேலை பார்க்குது? ஒரு நல்ல வேலையும் பார்க்கல. உங்கள் அறிவு இங்கே என்ன வேலை பார்க்குது? தந்திரத்தை அறிவென்று நம்புகிறது, குயுக்தியை புத்திசாலித்தனம் என்று தீர்மானித்துக் கொள்ளுகிறது. உங்கள் மனதையே உங்கள் அறிவை வைத்து ஏமாற்ற பார்க்கிறது. மூளைக்கு மனசுக்கு சண்டை வர்றப்ப மூளை ஜெயிக்க விடாமல் பார்த்துங்க. மூளை எல்லாத்தையும் லாஜிக் பேசும், மனசு மட்டும்தான் இமோஷன் பேசும். இமோஷன் மேட்டர்ஸ். ரைட்டு தானே? தப்பு தாயா இருக்கட்டும், தாய் மாமன் தப்பு பண்ணிட்டான், ரைட்டு, படியேறி வாசலுக்கு வந்துட்டான் பத்திரிக்கை வைக்க, இப்போ என்ன பண்ண போறீங்க? மூளை என்ன சொல்லும்? தப்பு பண்ணான் அவனை வீட்டுக்குள்ளே விடாதன்னு சொல்லும். ஆயிரம் இருந்தாலும் அவன் என்ன உள்ளே வர சொல்ல அவங்க அம்மா சொல்லும். மன்னிச்சு உள்ள மகன் வர சொல்லத்தான் செய்வான். சாரின்னு சொல்லி காப்பி தான் கொடுப்பான். ஏதோ ஒரு வயசுல புரியாம செஞ்சுட்டேன்னு அவன் மன்னிப்பு கேட்கறதுக்கான வாய்ப்பை உங்க அறிவு தடுத்துரும், மனசு இடம் கொடுத்துரும்.